Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது உன் வாழ்க்கை துணை ஒருவருக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றி வருகிறாரா இல்லையா? யாருக்கு சத்தியம் செய்து கொடுத்தார்? எதற்காக சத்தியம் செய்து தர வேண்டும்? இந்த சத்தியத்தால் அவர்கள் பெறும் நன்மை என்ன? இந்த சத்தியத்தால் நீ பெறும் நன்மை என்ன? உண்மையை புரிந்து கொள். இன்றோடு அந்த சத்தியத்தை முறித்து உன் வாழ்க்கைக்கு நல்லதாக்கி கொடுக்கின்றேன். எந்த நிலையில் இருந்தாலும் என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தால்தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது கொடுக்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் தெய்வத்தின் மீதான நம்பிக்கையை விட்டுவிடாதே. சூழ்நிலைகளை மாற்றி கஷ்டத்தில் இருந்து உன்னை விடுவித்து கொடுக்க எப்பொழுதும் தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையின் என்பதை மாற்றி உன் வாழ்க்கையை பங்கு போட நினைக்கும் இவள் யார்? இவள் வேறு யாரும் இல்லை. அடையாளம் காட்டுகிறேன், அவள் அறிகுறியை காட்டுகிறேன், அவள் எண்ணத்தை காட்டுகிறேன். தெரிந்து அவளை விட்டு விலகப்பார். உன்னிடத்தில் இருந்து கொண்டு உன்னை நெருங்கிக் கொண்டே உன் வாழ்க்கை துணையின் எண்ணத்தை மாற்றி உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் இருந்து பிரிந்து தான் துணையாக மாற்றி இந்த வாழ்க்கையை அவள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் காரணம் அவளுக்கு உன் வாழ்க்கை பிடித்து போனதா? அவளின் வாழ்க்கை சலித்து போனதால் உன் வாழ்க்கை அவளுக்கு பிடித்து போனதா? ஒரு குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் தன் ஆசையை தன் ஆசையால் இன்னொரு குடும்பம் நாசமாவதை எண்ணி பயப்படாமல் அவளது ஆசையை நிறைவேற்றி கொள்ள, அவளின் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள இந்த வாழ்க்கை வேண்டும் என்று அவள் நினைத்து ஆசைப்படுகிறாள். இப்படிப்பட்டவர்களாக இருக்கும் இவள் உன் துணையிடம் சத்தியம் வாங்கியது எதற்காக தெரியுமா? உன்னை கரம் விட்டு அவளை கரம் பிடிப்பேன் என்று சத்தியத்தை வாங்கிய உன் துணை உன் வாழ்க்கை துணையின் சத்தியம் நிறைவேறும் என்று பயப்படுகிறாயா? நியாயமற்ற சத்தியம், நேர்மையற்ற சத்தியம் எப்பொழுதும் நிலையிருக்காது. உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட்டு தன் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவரின் சத்தியம் நிலை குலையத்தான் செய்யுமே ஒழிய நிலையாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டு தைரியமாக இரு. அவள் யார் என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் கெட்டவர்கள் என்று ஒதுக்கி வைக்கிறாயோ அவர்கள்தான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நல்லவர்கள் என்று யாரையும் சேர்த்து கொள்ளாதே, கெட்டவர்கள் என்று யாரையும் நீக்கி வைக்காதே.
யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்த்து பழகினால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் என்றும் உனக்காக நான் துணை நிற்கின்றேன், தைரியமாக இரு, நல்லதுதான் நடக்கும். உன்னை விட்டு உன் துணையால் ஒரு அணு கூட நகர்ந்து நிற்க முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொள். எதற்கும் பயப்பட்டு நடுங்கி விடாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.